எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஸ்ரீ பகவத்தோட ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது நமக்குள்ளேயே இருக்கிற ஒன்னோட ஒன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற அந்த ரெண்டு மனசுகளை பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம்.
உங்களுக்குள்ளேயே நீங்க சண்டை போடுற மாதிரி எப்பவாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஒரு பக்கம் இதை செஞ்சே ஆகணும்னு ஒரு மனசு சொல்லும். ஆனா அதே நேரம் இன்னொரு மனசு பயத்தாலேயோ கவலையாலேயோ நம்மள அப்படியே முடக்கி போட்டுடும். இந்த ஒரு உள்மன போராட்டத்தை பத்தி தான் நாம இன்னும் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, வாங்க இதை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போம். பகவத் பாதையில சொல்ற மாதிரி ரெண்டு முக்கியமான மனநிலைகள் இருக்கு. ஒன்னு வந்து உணர்மனம். இது எப்பவுமே தயங்கும், கவலைப்படும், ஓவரா யோசிக்கும். இன்னொன்னு முழு மனம். இது உள்ளுணர்வுல வேலை செய்யும், டக்குன்னு முடிவெடுக்கும், உடனே செயல்ல இறங்கிடும்.
சரி, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த ஓவரா யோசிக்கிற பழக்கம் இருக்கே, அது ஒரு பொறி மாதிரி, அது என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது, நம்ம உள்ளுணர்வுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா, இந்த நெகட்டிவ் எண்ணங்களை எப்படி ஹேண்டில் பண்றது. அப்புறம் கடைசியா எல்லாத்தையும் விட்டுடுறதுல ஒரு பெரிய ஞானம் இருக்கு, அதை பத்தியும் பார்ப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு மனசுல இருந்து ஆரம்பிப்போம். அதுதான் உணர்மனம். நம்மளோட தினசரி போராட்டங்கள் பலதுக்கும் இதுதான் மூல காரணம்.
இந்த உணர்மனம்னா என்ன? ஸ்ரீ பகவத் இத ரொம்ப அழகா சொல்றாரு. இது நம்ம மனசோட ஒரு பகுதி. எப்பவுமே ஒரு தடுமாற்றத்துல இருக்கும். தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் போய் மாட்டிக்கிட்டு எந்த முடிவுமே எடுக்க முடியாம ஒன்னு புலம்பும், இல்லனா பதட்டப்படும். இதுதான் நம்மள ஒரு அடி கூட முன்னாடி போக விடாம தடுத்து நிறுத்துறது.
இதை இன்னும் தெளிவா புரிஞ்சிக்க ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு இருட்டு ராத்திரியில கரடு முரடான ஒரு பாதையில நீங்க தனியா நடந்து போயிட்டு இருக்கீங்க.
அப்போ மனசுக்குள்ள என்ன ஓடும்? ஐயோ, எந்த குழியில காலை வச்சிடுவோமோ, அந்த புதற்கு பின்னால என்னமோ இருக்குமோ, இப்படி தொடர்ந்து கவலைப்பட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கோம் பாத்தீங்களா? இதுதான் உணர்மனத்தோட வேலை. இருட்டுல தடுமாறி நடக்கிற மாதிரி நம்மள வாழ்க்கையிலையும் தடுமாற வைக்கும்.
ஆனா ஒருவேளை நீங்க உண்மையிலேயே தடுக்கி விழுந்துட்டா என்ன ஆகும்? அந்த நிமிஷத்துல நம்மளோட இன்னொரு சக்தி வாய்ந்த மனம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுதான் முழு மனம். அதாவது நம்மளோட மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு. இதை யோசிக்கவே யோசிக்காது, தயங்காது, நேரா செயல்ல இறங்கிடும். நீங்க விழுந்தா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம உடனே எந்திரிப்பீங்க இல்லையா? அந்த செயல் வந்து யோசனைக்கு அப்புறம் நடக்கல, யோசனைக்கு முன்னாடியே நடந்துடுது.
சரி, தடுக்கி விடுறது மாதிரி சின்ன விஷயத்துக்கு இது ஓகே. ஆனா இதை விட பெரிய, ரொம்ப சிக்கலான, ஏன் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலைகள்ல இது எப்படி வேலை செய்யும்? இந்த முழு மனசோட உண்மையான சக்தியை விளக்குற சில நிறைய வேறமான கதைகள் இருக்கு.
மூணு சூப்பரான உதாரணங்களை பார்ப்போம். ஒரு திருடனோட பையன் ஒரு இரும்பு பெட்டிக்குள்ள மாட்டிக்கிறான். பூட்டின வீட்டுக்குள்ள ஒருத்தர் படுக்கையில படுத்திருக்கார், பக்கத்துல ஒரு நாகப்பாம்பு, அப்புறம் ஒரு தனி நாய், அதை சுத்தி ஒரு பெரிய நாய் கூட்டம்.
இந்த எல்லா சூழ்நிலையிலையும் பாருங்க. உதாரணத்துக்கு அந்த திருடனோட பையன், அவன் பயந்துட்டு உட்கார்ல, உடனே ஒரு பூனை மாதிரி சத்தம் கொடுத்து வேலைக்காரியை ஏமாத்தி அந்த பெட்டகத்தை திறக்க வச்சு தப்பிச்சிட்டான். இங்க யாருமே யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரல. அவங்களோட முழு மனம் உள்ளுணர்வுல ஒரு அற்புதமான தீர்வை கொடுத்துச்சு. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, பயம் வர்றதுக்கு முன்னாடியே செயல் நடந்துருச்சு.
ஓகே, இந்த முழு மனம் ஆபத்தான நேரத்துல நம்மள காப்பாத்துதுன்னு புரியுது. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர்ற நெகட்டிவ் எண்ணங்களை சமாளிக்க இதை எப்படி பயன்படுத்தலாம்? அந்த உள்ளுணர்வு சக்திய நெருக்கடியில மட்டும் இல்லாம நம்மளோட சாதாரண நேரத்துல எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ ஒரு சிந்தனையோட வாழ்க்கை சுழற்சிய பாருங்க. ரொம்ப அருமையான ஓமை இது. ஒரு எண்ணம் வர்றது மின்னல் வெட்டுற மாதிரி டக்குன்னு நடந்துடும். ஆனா நாம் அந்த எண்ணத்தை உணர்றது அது இடி இடிக்கிற மாதிரி. இடி சத்தம் நம்ம காதுக்கு வர்றதுக்குள்ள மின்னல் வெட்டி முடிஞ்சிருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நாம ஒரு எண்ணத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள அந்த எண்ணமே முடிஞ்சு போயிடுச்சு. நாம எப்பவுமே முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை தான் புடிச்சு தொங்கிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்றாங்க, ஒரு எதிர்மறை எண்ணத்தோட சண்டை போடுறதுங்கிறது ஏற்கனவே செத்து போனவனோட சண்டை போடுற மாதிரி. அதுக்கு அர்த்தமே இல்ல.
அப்போ என்னதான் பண்றது? சண்டை போடுறதுக்கு பதிலா ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, அந்த எண்ணத்தை சும்மா கவனிக்கலாம். ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி. அந்த பொறிய வச்சு அடுப்ப பத்த வைக்கணுமா? அதாவது அந்த எண்ணத்தை ஒரு செயலுக்கு பயன்படுத்தணுமா? இல்ல அதை அப்படியே விட்டுட்டா அது தானா அணைஞ்சு போயிடும். அதை என்ன பண்ணணுங்கிற தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
பயம் கூட ஒரு கருவிதாங்க. நீங்க வண்டி ஓட்ட கத்துக்கும் போது அந்த பயம்தான் உங்களை ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்க வைக்குது. சோ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எண்ணங்களை நல்லது கெட்டதுன்னு லேபிள் பண்றதை நிறுத்தணும். அது வெறும் ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை எப்படி பயன்படுத்த போறோங்கிறதான் நம்ம கையில இருக்கு.
சரி வாங்க, நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கடைசியில சரணாகதி, அதாவது விட்டுவிடுதல்ங்கிற ஒரு ஆழமான ஆன்மீக பாடத்துக்கு தான் நம்மள கூட்டிட்டு போகுது. அத பத்தி பார்க்கலாம்.
நம்மளோட இலக்கு மனச கண்ட்ரோல் பண்றதே கிடையாது. அதோட இயற்கையான சக்தி வாய்ந்த ஓட்டத்துல நம்ம தலையிடாம இருந்தாலே போதும். இதுக்கு ஒரு ரொம்ப அழகான ஜென் கதை இருக்கு. மாபெரும் அறிஞர் கன்ஃபூஷியஸ் ஒரு நாள் ஒரு பெரிய பயங்கரமான நீர்வீழ்ச்சியை கடந்து போறாரு. அப்போ பாக்குறார், ஒரு வயசானவர் அதுக்குள்ள தவறி விழுந்துட்டாரு. உடனே தன்னோட சீடர்களை அவரை காப்பாத்த சொல்றாரு. ஆனா அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்ன ஆச்சரியம், கொஞ்ச நேரத்துல அந்த பெரியவர் ஆற்றோட இன்னொரு பகுதியில எந்த காயமும் இல்லாம ரொம்ப அமைதியா நடந்து கரைக்கு வர்றார். இத பார்த்ததும் கன்ஃபியூஷியஸ்க்கு ஒரே அதிர்ச்சி. ஓடி போய் அந்த பெரியவர்கிட்ட, ஐயா, இது எப்படி சாத்தியம், உங்க ரகசியம் என்னன்னு கேக்குறார்.
அதுக்கு அந்த பெரியவர் ரொம்ப அழகா பதில் சொல்றார். எனக்குண்டு எந்த ரகசியமும் இல்ல. நான் தண்ணிய எதிர்க்கல, அதோட ஓட்டத்தோட நானும் போனேன். அதனால ரொம்ப சுலபமா வெளியே வந்துட்டேன். பாத்தீங்களா, அவர் அந்த நீரோட்டத்தோட சண்டை போடாம அதோட ஒன்றா கலந்துட்டார். இதுதான் முழு மனதோட சக்தி.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? உண்மையான சக்தி நம்ம மனசோட போராடுறதுல இல்ல, நம்ம உள்ளுணர்வை நம்பி வாழ்க்கையோட ஓட்டத்தோட சேர்ந்து போறதுல தான் இருக்கு. சோ இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த நீர்வீழ்ச்சிய இனிமே சண்டை போடாம அதோட ஓட்டத்தோட சேர்ந்து நீங்க கடக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.